காவல்துறையின் சார்பாக அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அணிவகுப்பு மரியாதையினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை வரவேற்கும் விதமாக அரசு தலைமைச் செயலாளர் கூடுதல் தலைமை செயலாளர் உள்துறை தமிழ்நாடு தலைமை இயக்குநர் காவல் படை தலைவர் சென்னை மாநகர ஆணையர் ஆகியோர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்குகிறார்கள் அதனை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சிறைத்துறைகளில் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான பணி நியமன ஆணையினை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சில மணித்திணிகளில் விழா மேடைக்கு வருகை புரிய இருக்கிறார்கள் என்பதை மெத்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பணி நியமன ஆணை வழங்கி சிறப்பித்திட வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்று மகிழ்கிறோம் எளிய தொடக்கமாக தாய் வாழ்த்து பார்வையாளர்கள் அனைவரும் எழுந்து நிற்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள் தடலொடுத்த நிலமடந்த சீராரும் மதனமென திகமி சிறந்த திராவிட திருநாடும் சிறு பிழிதுகளையும் அறிதணரும் திலகமுமே பத்தில வாசனை போல் அளித்துணரும் இந்த முழு எழுத்தி செய்யும் புகழ் மனத்தில் இருந்த பேரும் தமிழக நன்றி தமிழ்நாட்டின் உள்துறை மதுவிலக்கு மற்றும் ஆய தீர்வையின் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் திரு தீரஜ்குமார் இந்திய பணி அவர்களை வரவேற்புரை நல்குமாறு அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாம் நிலை காவலர்கள் சிறைத்துறை காவலர்கள் மற்றும் தீ இணைப்பாளர்கள் ஆகிய பணியிடங்களுக்காக தேர்வு செய்யப்பட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வரவேற்கிறேன் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களே தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் தீ இணைப்பு மற்றும் மீட்புத்துறை இயக்குநர் அவர்களையும் சிறைத்துறை மற்றும் சீர்திருத்தப் பணிகள் துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் காவல்துறை மற்றும் அரசு உயர் அலுவலர்களையும் இங்கே வந்து இருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு சட்டமன்ற கூட்டு தொடர்களில் எழுபத்தி அஞ்சு ஆயிரம் அரசு பங்கிடங்கள் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நிறுப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேற்கண்டு அறிப்பினை நிறைவேற்றும் வகையில் உள் உள்மதுவிலக்கு மற்றும் ஆய் தீர்வுத்துறை தமிழ்நாடு அரசு சீரடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொன்னூற்றி ஒன்பது இரண்டாம் நிலை காவலர்கள் எண்பத்தி ஆறு சிறைத்துறை காவலர்கள் மற்றும் ஆறுநூத்தி எழுபத்தி நாலு தீணைப்பாளர்கள் என மொத்தம் மூணாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் மாண்பு மிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட உள்ளது காணொலி காட்சி வாயிலாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி பார்வையிட்டு அந்தந்த மாவட்ட உயர் அலுவலர்கள் மூலம் நேரடியாக பணி நியம ஆணைகள் வழங்கப்படும் பணி நியமன ஆணைகள் வழங்கும் இந்த விழாவிற்கு வணிக புரிந்து மாணவ முதலமைச்சர் அவர்களையும் சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் அரசு அவர்களையும் மீண்டும் ஒருமுறை வரவேற்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் இந்த நூற்றாண்டின் தலைவராம் முத்தமிழறிஞர் கலைஞரின் தவப்புதல்வர் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் பயணத்தில் ஆட்சி நிர்வாகம் சமூக மேம்பாடு என மக்கள் பணியில் இன்று நாம் பயன்பெறும் எத்தனையோ திட்டங்கள் சட்டங்கள் சலுகைகள் வளர்ச்சிகள் ஏற்றங்கள் புத்தாக்கங்கள் மற்றும் மறுமலர்ச்சிகள் என நாளும் மக்களுக்கு நல்கி விடியலுக்கு வித்திட்டவர் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் அரசியல் வானில் மின்னும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம் சீருடை பணியாளர்களுக்கு பணி நிறுவன ஆணைகள் வழங்கக்கூடிய சிறப்பான நிகழ்ச்சிகளை பங்கேற்று பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாண்பகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே துணை மேயர் மகேஷ் அவர்களே தலைமைச் செயலாளர் திரு முருகானந்த மகேஷ் அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு வீரஜ்குமார் ஐயேஸ் அவர்களே காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் திரு சங்கர் நிவால் அவர்களே காவல்துறை இயக்குநர்களே காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளே காவல்துறையினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய படை வீரர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் காவல்துறையினர் என்றால் யார் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை சொல்லி உங்களை வரவேற்க விரும்புகிறேன் தங்களால் உருவாக்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியவர்கள் முரண்பாடு ஏற்படுகிற இடங்களில் முதல் ஆளாக நிற்க வேண்டியவர்கள் எல்லா விதத்திலும் சகிப்புத்தன்மையோடு நடக்க வேண்டியவர்கள் உள்ள கொந்தளிப்பு அடையாமல் பற்றற்ற அமைதியுடன் நடந்து கொள்ள வேண்டியவர்கள் பெற்ற சிறந்த பயிற்சிக்கேற்ப கடமை உணர்ச்சி மிக்கவர்களாக இருக்க வேண்டியவர்கள் இப்படி இன்ப துன்பங்களை துறந்து ஊன் உறக்கம் மறந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு பணியாற்ற வந்திருக்கக்கூடிய காவலர்கள் அனைவரையும் வருக வருக என நான் வரவேற்கிறேன் நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் பழமையும் பெருமையும் மிக்க தமிழ்நாடு காவல்துறையில் நீங்களெல்லாம் அடியெடுத்து வைக்கிறீங்க அதற்காக முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் போற்றக்கூடிய அரசாக காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல நலத்திட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அரசாக நேர்மையாக திறமையாக செயல்பட்டு மக்களை காப்பாற்றுகிற காவல்துறையினருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அரசாக அமைந்திருக்கிறது அதனால தான் இந்தியாவிலேயே ஏன் உலகளவிலேயே ஸ்கா ஸ்காட்லாண்ட் நாடுக்கு இணையான காவல்துறைன்னு க தமிழ்நாடு காவல்துறை விளங்கி கொண்டிருக்கிறது அதை யாரும் மறுக்க முடியாது அதோட அடையாளமாக தான் சமீபத்தில் குடியரசுத் தலைவர் கூடிய அங்கீகாரம் காவல் பதக்கம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விடுதலை நாள் விழா பதக்கம் தமிழ்நாடு காவல்துறையில் மகளிர் இணைஞ்சு பணியாற்றுவது பொன்விழா கொண்டாடக்கூடிய வகையில் பதக்கம்னு வழங்கி தமிழ்நாடு காவல்துறையில் செயல்படுகிற அனைவரையும் பாராட்டியிருக்கிறோம் இருக்கிறோம் இன்னும் சொல்லணும்னா காவல்துறையை மேம்படுத்துவதற்காக காவலர்களுக்கான வசதிகளை ஏற்பாடு செஞ்சு தரவும் முதன் முதலாக காவல் ஆணையம் அமைத்ததோடு அதிகமான எண்ணிக்கையில் காவல் ஆணையங்கள் அமைச்சு பல்வேறு முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றினது திராவிட முன்னேற்றக் கழக அரசு தான் கடந்த மூன்று ஆண்டுகளில் காவலர்கள் முதல் டிஎஸ்பி வர பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு நபர்களை காவல்துறையிலையும் ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டு வேறு தீயணைப்பு துறையிலும் முந்நூற்றி அறுபத்தாறு பேரை சிறைத்துறையிலும் புதுசாக நியமிச்சிருக்கிறோம் அவங்களும் பாராட்டக்கூடிய வகையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்காங்க மக்களை காக்க வரும் காவல்துறையினரை காக்கும் நம்மோட திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் சிலவற்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் ரெண்டாம் நிலை காவலர்கள் முதல் தலைமை காவலர் வரையிலான ஆளுநர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை விடுமுறை இடர்படி ஆயிரம் ரூபாயாக உயர்வு சென்னையை தலைமையிடமாக கொண்டு பணியாற்றக்கூடிய மாநில நுண்ணறிவு பிரிவு குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை பொருளாதார குற்றப்பிரிவு கடலோர காவல் படை ரயில்வே காவல் படம் காவல் பயிற்சி பள்ளி தாம்பரம் மற்றும் ஆவடி மாகாணங்களில் பணிபுரியக்கூடிய காவலர்கள் முதல் ஆய்வாளர்கள் வர மாதந்தோறும் உணவுப்படி காவலர்களுடைய வாழ்க்கை துணைவியருக்கும் மருத்துவ பரிசோதனை இரவு ரோந்து பணிக்கு செல்லக்கூடிய அதிகாரிகளுக்கு சிறப்புப்படி காப்பீட்டுத் தொகை ரெண்டு மடங்காக உயர்வு மன அழுத்தம் போக மகிழ்ச்சி திட்டம் பெண் காவலர்கள் வேலை மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றில் சமநிலை பெண பயிற்சியாக பயிற்சி அளிக்கக்கூடிய ஆனந்தம் என்கிற திட்டம் காவலர் ஆளுநர்கள் மேலே நிலுவையில் இருந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது சிறு தண்டனைகள் ரத்து இதெல்லாம் காவல்துறையினர் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடனே அவங்களுடைய நலனுக்காக நம்ம அரசு செஞ்சது இப்படி திராவிட மாடல் அரசின் காலம்தான் தமிழ்நாடு காவல்துறையினுடைய பொற்காலமாக அமைந்திருக்கிறது என்பது நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த படையில் இணைந்திருக்கீங்க காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் கிட்ட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு துறை அப்படிப்பட்ட துறையில் பணியாற்றணும்னு நீங்கள் வந்திருக்கிறீங்க இந்த இடம் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடல போலீஸ் ஆகணும்னு அந்த குறிக்கோளோடு அதுக்காக படித்து கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டு தேர்வுகளை எழுதி அதில் வெற்றி பெற்று பல லட்சம் பேர்களிலிருந்து நீங்கள் மூன்றாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க இதுக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிப்பட்ட உங்களுக்கும் உங்களுடைய இந்த வெற்றிக்கு துணை நின்ற உங்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய நீங்கள் மக்களுடைய கஷ்டங்களை தீர்க்க பாடுபடணும் புதுசாக தமிழ்நாடு காவல்துறையில் இணைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஏராளமான கடமைகள் காத்திருக்கு லாண்ட் ஆர்டர் பாதுகாக்கிறதோட குற்றங்கள் நடைபெறாமல் குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கிறது தான் நம்முடைய இலக்காக இருக்குன்னு தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன் நமக்கு முன்னாடி இருக்கிற முக்கியமான சவால்கள் என்ன என்றால் சைபர் குற்றங்கள் போதைப் பொருள் ஒழிப்பு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இந்த சவால்களை எதிர்கொள்ள உங்களை நீங்கள் கொள்ள வேண்டும் இந்த சமூக குற்றம் குற்றங்களை களைகிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சமூக நோய் நோய்கள் உங்களை தாக்காமல் தற்காத்து கொள்வதும் முக்கியம் உங்களுக்கு சமூக நிதி பார்வையும் மத சார்பின்மையும் நிச்சயம் முக்கியம் சாதி பாகுபாடு பார்க்கக்கூடாது அனைவருக்கும் பொதுவான நிலையிலே நீங்கள் இருந்து பணியாற்ற வேண்டும் உங்களுக்கு சட்டம்தான் முக்கியம் பிரச்சனைன்னு உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற பொதுமக்கள் கிட்ட கனிவாக பேசுங்க உங்களுடைய பேச்சும் நீங்கள் நடந்துக்கிறது தான் நம்முடைய பிரச்சனை தீர்ந்துடும் என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு உருவாக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு மாநிலம் பாதுகாப்பானதாக இருந்தால் தான் தொழிற்சாலைகள் வரும் தொழில்கள் வந்தால்தான் தான் வேலைவாய்ப்புகள் உருவாகும் வேலைவாய்ப்பு கிடைச்சாதான் தங்களுடைய தேவைகளை நிறைவேறி மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க மக்களுடைய அந்த நிம்மதியை உறுதிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பெரும் பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசும் இங்கே வந்திருக்கக்கூடிய சங்கர்ஜிவால் தலைமையிலான காவல் படையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு அதுக்கு நீங்களும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன் இங்கே காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் வந்திருக்கிறீங்க உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது உங்களுடைய ரேங்க் சீனியாரிட்டி இதெல்லாம் பார்க்காம கடல்நிலை காவலர்கள் வர ஃப்ரெண்ட்லியாக இருங்க ஒரு ஃபேமிலியாக அன்போடும் அரவணைப்போடும் இருங்க இவங்களுக்கு உங்கள் மேலே பயம் இருக்கக்கூடாது மரியாதை தான் இருக்கணும் நிறைவாக புதுசாக பணியில் சேரக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது குற்றங்களை குறைச்சிட்டுன்னு சொல்கிறது சாதனை இல்லை குற்றங்களே இல்லைன்னு சொல்கிறது தான் சாதனை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிக்கிறது சாதனை இல்லை குற்றங்கள் நடைபெறாமல் தடுத்துட்டோம்னு சொல்கிறது தான் நம்முடைய சாதனையாக இருக்கணும் காக்கி சட்டையை போடுகிற இன்றைக்கி அதுக்கான உறுதியை நீங்கள் எடுத்துக்கோங்க நீங்கள் பணியாற்றக்கூடிய பகுதிகளில் குற்றங்கள் அனைத்தும் முழுமையாக தடுக்கப்பட்டுச்சு என்பது தான் உங்கள் ட்ராக் ரெக்கார்டாக இருக்கணும் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க டியூட்டிக்கு வர புதுசில் தான் ஆக்டிவாக இருப்பாங்க ஆனால் காலப்போக்கில் சோர்ந்து விடுவான்னு சொல்லுவாங்க இன்றைக்கி பணியில் சேர்கிறப்போ உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய மிடுக்கும் போலீஸுங்கிற கம்பீரமும் ஆகிற வரைக்கும் இருக்கணும் உங்கள் பேரை சொன்னாலே தமிழ்நாடு பெருமைப்படணும் பர்சனலாக உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் தர விரும்புகிறேன் டியூட்டியை கவனிக்கிற அதே நேரத்தில் உங்கள் உடல்நிலையும் உள்ள நிலையும் தயவு செஞ்சு பார்த்துக்குங்க குடும்பத்துக்காகவும் நேரம் செலவிடுங்க நவீன காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில்நுட்ப ரீதியாகவும் உங்களை வளர்த்துக்குங்க உங்கள் கிட்டே நான் எதிர்பார்க்கறது இன்றைக்கி பணி நியமன ஆணைகளை வாங்குகிற நீங்கள் எதிர்காலத்தில் எங்கிட்ட அவார்டு வாங்கணும் அப்போ தான் இன்றைக்கி அப்பாயின்மெண்ட்டு தான் ஆர்டர் வாங்கினதுக்கு அது சிறப்பாக இருக்கும் அதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து சொன்னீங்களா அதுதான் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அமைந்துட முடியும் அந்த நாள் வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துறை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மேலும் சிறைத்துறையின் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்வு தெரிவு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று ஒன்பது நபர்கள் காணொளி மூலம் கலந்து கொண்டு மாவட்டங்கள் சரகங்கள் மற்றும் மாநகரங்களில் உள்ள காவல்துறை தீயணைப்புத்துறை மற்றும் சிறைத்துறை அதிகாரிகள் மூலமாக பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொள்ள உள்ளனர் நியமன ஆணைகளை வழங்குவதன் அடையாளமாக இருபது நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் அழைக்கிறோம் பணி நியமன ஆணைகளை வரும் இரண்டாம் நிலை காவலர்கள் அனைவரும் வரிசையாக வந்து அவரவர் ஆணைகளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சிவ லட்சுமணன் திண்டுக்கல் மாவட்டம் திரு எம் குமார் தஞ்சை மாவட்டம் செல்வி ஜெய் ஸ்னேகா ராமநாதபுரம் மாவட்டம் திரு எம் இருளையா தர்மபுரி மாவட்டம் திரு ஏ பிரபு திருப்பூர் மாவட்டம் செல்வி பி தாரிணி மதுரை மாவட்டம் திரு ஏ லட்சுமணன் விருதுநகர் மாவட்டம் திரு ஏ முகமது பசில் திருவண்ணாமலை மாவட்டம் செல்வி எஸ் சுஜிதா சென்னை மாநகராட்சி திரு கலீல் ரஹ்மான் புதுக்கோட்டை மாவட்டம் திரு எஸ் ஹரி திருவாரூர் மாவட்டம் செல்வி ஏ பூர்ணிமா திருவாரூர் மாவட்டம் எஸ் விஜய் மல்லேஸ்வரன் செங்கல்பட்டு மாவட்டம் செல்வி டி செங்கல்பட்டு மாவட்டம் திரு சிவா நாமக்கல் மாவட்டம் எஸ் தேவி தேனி மாவட்டம் திரு பாண்டி செல்வம் கிருஷ்ணகிரி மாவட்டம் எம் ஜி மனோஜ் சென்னை மாநகராட்சி முஜிபுர் ரஹ்மான் விழுப்புரம் மாவட்டம் திரு சி முருகவேல் செல்வி டி திருமதி பணி நியமன ஆணைகளை பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது ஏனையோர் அனைவரும் அமைதி காத்து நிகழ்ச்சி சிறப்புற ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் நிகழ்ச்சிக்கும் அனைத்து ஏற்பாடுகளும் செய்து சென்னை பெருநகர் காவல்துறை காவலர் வீட்டு வசதி கழகம் ஆயுதப்படை தொழில்நுட்பத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் நன்றி இந்த விழா சிறப்பாக நடைபெற இந்த அரங்கேற்ற ஏற்பாடு செய்து தனது செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் அலுவலர்களுக்கு மற்றும் அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் அனைவருடனும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி